வணக்கம். நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில ஒரு கட்டத்துல ஒரு முடிவு எடுக்க முடியாம ரொம்ப திணறி போயிருப்போம் இல்லையா? அப்படி திணறதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
இந்த கேள்விய கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு சின்ன விஷயமா இருக்கட்டும், இல்ல ஒரு பெரிய விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்க முடியாம தவிக்காத ஆள்னு நம்மள யாராவது இருக்க முடியுமா? கண்டிப்பா இருக்காது.
சரி, இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் ஒரு முடிவை எப்படியோ கஷ்டப்பட்டு எடுத்துடுவோம். ஆனா அதை செயல்படுத்த முடியாம ஒரு அடி கூட முன்னாடி வைக்க முடியாம அப்படியே நிப்போம். இதுதான் இன்னும் பெரிய கொடுமை இல்லையா?
என்ன செய்யணும்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதோட ரிசல்ட் நமக்கு எவ்ளோ முக்கியம்னு கூட புரியும். ஆனா ஆனாலும் அப்படியே ஒரே இடத்துல நின்னுட்டு இருப்போம். நீங்க இதை நினைச்சு கவலைப்படாதீங்க. இந்த ஃபீலிங் உங்களுக்கு மட்டும் வர்றதில்ல. இது ரொம்ப ரொம்ப பொதுவான ஒரு விஷயம்தான். சரி, நாம இப்படி எந்த வேலையும் செய்யாம இருக்கிறதுக்கு நாம என்னென்ன காரணங்களை எல்லாம் சொல்றோம்? வாங்க, நாம வழக்கமா சொல்ற சில குற்றவாளிகளை பார்க்கலாம்.
ஒன்னு, தப்பான முடிவு எடுத்துடுவோமோன்னு ஒரு பயம். இல்லனா ஏதாவது கெட்டது நடந்துருமோன்னு ஒரு பதட்டம். சில சமயம் பர்ஃபெக்ட் டைம்காக வெயிட் பண்றது, இல்லனா சிம்பிளா சொல்லணும்னா சோம்பேறித்தனம். இந்த உணர்வுகள்லாம் நிஜம்தான். ஆனா இதுதான் உண்மையான காரணமா? இல்ல இதெல்லாம் வெறும் அறிகுறிகள் தானா?
இங்க தான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் வருது. ஒருவேளை பிரச்சனை நாம எடுக்கிற முடிவுகள்ல இல்லாம முடிவுங்கிற வார்த்தைய நாம புரிஞ்சு வச்சிருக்கிற விதத்திலே இருந்தா என்ன பண்றது? வாங்க, இது இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முடிவுன்னா நாம என்ன அடையணும்னு நினைக்கிறோங்கிறது கிடையாது. அதை அடையறதுக்கு நாம என்ன விலைய கொடுக்க, என்ன தியாகம் செய்ய தயாரா இருக்கிறோங்கிறது தான் உண்மையான முடிவு.
நம்மள பல பேர் ஒரு முடிவையும் ஒரு விருப்பத்தையும் குழப்பிக்கிறோம். இந்த குழப்பம்தான் நம்மளால செயல்பட முடியாம போறதுக்கும் விரக்தி அடையறதுக்கும் முக்கியமான காரணம். அது எப்படின்னு பார்க்கலாமா?
இங்க பாருங்க, விருப்பத்துக்கும் முடிவுக்கும் எவ்ளோ பெரிய வித்தியாசம் இருக்குன்னு. எனக்கு சம்பள உயர்வு வேணும்னு சொல்றது ஒரு ஆசை, ஒரு விருப்பம். ஆனா அந்த சம்பள உயர்வுக்காக நான் பரீட்சைக்கு படிக்க தயாரா இருக்கேன்னு சொல்றதுதான் உண்மையான முடிவு. பாத்தீங்களா? ஒன்னு சும்மா ஆசைப்படுறது, இன்னொன்னு செயல்ல இறங்குறது.
சரி, இந்த ஐடியாவை இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்க நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உதாரணத்தையே எடுத்துக்கலாம். வெயிட் குறைக்கிறது. ஒரு உண்மையான முடிவுல மூணு ஸ்டெப்ஸ் இருக்கு. ஸ்டெப் ஒன், விருப்பம், அதாவது நான் பத்து கிலோ எடைய குறைக்கணும் அப்படிங்கிறது. ஸ்டெப் டூ, விலை. அதுக்கு நான் என்ன செய்யணும்? தினமும் எக்ஸசைஸ் பண்ணணும், டயட்ல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணும், சில சாப்பாட்டெல்லாம் விட்டுடணும். இப்போ ஸ்டெப் த்ரீ, முடிவு. இந்த விலைய குடுக்க நான் நிஜமாவே தயாரா இருக்கனா அப்படின்னு கேக்குறது தான் உண்மையான முடிவு.
இந்த விலைய கொடுக்க ரெடியா இல்லாம நாம ஒரு முடிவு எடுத்துட்டோம்னு நினைச்சுக்கிறது இருக்கு பாருங்க, அது வெறும் பகல் கனவு மாதிரி தான். இதுதான் நம்மள் பலரும் மாட்டிக்கிற ஒரு மென்டல் ட்ராப். இந்த மாதிரி நினைக்கிறது நம்மளோட கவனத்தை சிதறடிச்சு நம்மள எந்த வேலையும் செய்ய விடாம தடுத்துரும்.
இது ஒரு சிம்பிளான உதாரணத்தோட சொல்லணும்னா, நீங்க ஒரு கடைக்கு போறீங்க, ஒரு பால் பாக்கெட் வேணும்னு கேக்குறீங்க. ஆனா அதுக்கு பத்து ரூபாய் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா எப்படி? அதே மாதிரிதான் ஒரு விஷயத்துக்கான விலைய கொடுக்காம அதோட பலனை மட்டும் எதிர்பார்க்க முடியாது.
அப்போ இப்போ நாம என்ன பண்ணணும்? நாம நமக்குள்ள கேட்டுக்கிற கேள்வியையே மாத்தணும். எனக்கு என்ன வேணும்னு கேக்குறது சரியான கேள்வி கிடையாது. அதுக்கு பதிலா நம்ம கேட்க வேண்டிய உண்மையான கேள்வி இதுதான்: நான் நேர்மையா என்ன விலைய கொடுக்க தயாரா இருக்கேன்? இந்த ஒரு கேள்விதான் நம்ம மனசுல இருக்கிற எல்லா குழப்பத்தையும் நீக்கி நம்மள அடுத்த கட்டத்துக்கு நகர வைக்கும். இதனால தான் ஒரு விஷயத்துக்கு தயக்கத்தோட ஆம் சொல்றதை விட தெளிவா இல்லைன்னு சொல்றதுக்கு அதிக சக்தி இருக்கு. ஒரு விஷயத்த செய்ய வேண்டான்னு நீங்க உறுதியா முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய சுதந்திரத்தை கொடுக்கும். உங்க எனர்ஜியை வீணாக்காம மத்த முக்கியமான விஷயங்கள்ல கவனம் செலுத்த முடியும்.
அப்போ நம்ம முன்னாடி ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு, முடிவெடுக்க முடியாம குழப்பத்துல தவிக்கிற ஒரு சாபம். இன்னொன்னு, ஒரு உண்மையான முடிவெடுத்து ஆம் அல்லது இல்லன்னு தெளிவா இருக்கிறது ஒரு வரம் மாதிரி. நாம எதை தேர்ந்தெடுக்க போறோம்?
ஒரு உண்மையான முடிவு, அது நீங்க யாம்னு சொன்னாலும் சரி, இல்லன்னு சொன்னாலும் சரி, அது உங்க எனர்ஜியும் நேரத்தையும் சேவ் பண்ணி எது உண்மையிலே முக்கியமோ அதுல மட்டும் கவனம் செலுத்த வைக்கும்.
சோ இந்த முழு பகுதியோட சாராம்சமே இதுதான். குழப்பங்கிறது ஒரு சாபம். ஆனா தெளிவான முடிவுங்கிறது நீங்களே உங்களுக்கு கொடுத்துக்கிற ஒரு பெரிய வரம். அதனால தெளிவான முடிவுகளை எடுங்க, தைரியமா முன்னாடி போங்க.